மிதுன ராசி 18/5/2025 மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னி ராசியிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சுகிறார். இந்த 18/5/2025 மிதுனத்துக்கு எப்படி இருக்கும்? ராகுவினால் மிதுனத்திற்கு மிக அளப்பரிய நன்மையை கொடுக்கும். தகப்பனார் வழியில, தந்தை வழியில கண்டிப்பாக சொத்துகள் கிடைக்கும், சுகங்கள் கிடைக்கும், நலன்கள் வழிவகுக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது தர்மத்துக்கு உரியது, ஒன்பதாம் இடங்கிறது தந்தைக்கு உரியது, ஒன்பதாம் இடங்கிறது தர்மத்துக்கு உரியது, தர்மசாலா தர்ம கர்மாதிபதிக்கு உரியது, எல்லா வகையிலும் செல்வத்தை கொடுக்கக்கூடியது, பண லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. அதே மிதுனதும் சரம் சிரம் உபயம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் உபயலக்கணம் உபயராசிக்குரியவங்க. அப்போ உபயலக்கணம் உபயராசிக்கிறவங்களுக்கு நல்ல செல்வாக்கும் சீரும் செல்வாக்கமாக இருக்கக்கூடியவங்க. கடந்த காலத்துல உங்களுடைய தசாபத்தி எப்படி இருந்தது, உங்க லக்கணத்தை பார்த்துக்கோங்க, உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க. இப்ப வரும்போது கண்டிப்பாக மிதுன லக்கத்துக்கு மிதுன ராசி மிதுன லக்கம் குரு திசையில புதன் புத்தியோ புதன் திசையில குரு புத்தியோ வர்றவங்க தயவு செய்து கவனமா இருங்க. ஐயாவை பொறுத்தவரை, சாமியை பொறுத்தவரை, நெகட்டிவ்ஸ் பொறுத்தவரை நல்லதை விட கெட்டதுதான் உங்களுக்கு கவனமா இருக்கணும். மிதுன லக்கணம் மிதுன ராசிக்கு புதன் பாவி, ஏழாம் இடம் பாவி, சரம் 11 சரம் ஸ்திரம் உபயம் 11 9 7. அப்படி ஒன்பதாம் இடம் ஏழாம் இடம் உபயம் போது பாவியா இருக்கும்போது பகையா இருக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். வழக்குகள், மனைவி ஸ்தானங்கள், மனைவியினுடைய நட்பு, மனைவியுடைய உறவு, கணவன் மனைவி உறவு, பங்காளி சண்டை, இதை மட்டும் கவனமா பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டா நிச்சயமாக ஒரு அளப்பரிய மாற்றத்தை கொடுக்கும். உங்க தசாபத்தை பார்த்துக்கோங்க, வயதை பார்த்துக்கோங்க. ஆக கண்டிப்பாக மிதுனத்துக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ராசி பயிற்சி இந்த Rahu Ketu Peayarchi. அதே போல 9 ராகு வந்து 3ல இருக்காரு. ராகு பயிற்சியை விட உங்களுக்கு கேது பயிற்சி முயற்சி, வெற்றி, மூலஸ்தானம், மனம் பக்குவம், சகோதரன், இந்த வகையில ஆன்மீக தேடல்கள், ஆன்மீக முயற்சிகள், திருப்பணிகள், திருத்தொண்டுகள் எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய ஆண்டு இந்த 18/2025 கேது பயிற்சி. கேதுவினால் கண்டிப்பாக நன்மையை கொடுக்குமே அன்றி தீமையை கொடுக்காது. ஏன்னா மூன்றாம் இடம் 3 6 8 11 தான் நம்ம சொல்றோம், எல்லா அறிஞர்களும் சொல்றோம், எல்லா ஜோதிட வித்வான்களும் சொல்றோம். அப்ப 3 6 போது கண்டிப்பா அந்த தாக்கத்தை கொடுக்கத்தான் வேணும், அதுல மாற்று கருத்து. அந்த 3க்குரிய பங்கை கொடுத்து ஆகணும். ஆக கண்டிப்பா மிதுனத்துக்கு இந்த Rahu Ketu Peayarchi ஓரளவுக்கு நன்றாக இருக்குமே தவிர கெடுதி குறையும், நன்மை பெருகும். மிதுனம் மிருகசீரிசம் 3ஆம் பாதம் திருவாதிரை புனர்பூஷம் மிருகசீரிசம் பச்சைக்கல் மரகதத்தை ராசிக்கல்லா போட்டுக்கோங்க. பித்தளையை யூஸ் பண்ணுங்க. மிருகசீரிஸ்க்கு நான் சொன்ன மாதிரி கதிராமங்கலம் வனதுர்க்கிய நல்லா எலுமிச்சம்பழம் 54 27 108 எலுமிச்சம்பழம் வாங்கி போடுங்க. 16 சுத்து சுத்துங்க, 16 பிரதட்சணம் சொல்லுங்க, 16 விளக்கு ஏத்துங்க, நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க, குங்குமம் வாங்கி கொடுங்க, எலுமிச்சம்பழம் மலை வாங்கி போடுங்க. எலுமிச்சம்பழம் மட்டும் 16 பிரதட்சணம் சுத்திட்டு வேண்டுதல் பற்றுவாங்க. வெற்றியை கொடுக்கக்கூடிய துர்க்கை தான் கதிராமங்கலம் துர்க்கை. அதுக்கடுத்து மிதுனத்துல திருவாதிரை நட்சத்திரக்காரவங்க சனீஸ்வரரை வழிபடுங்க. திருவாதிரை திருக்கொள்ளிக்காடு திருவாதிரையில பிறங்க, திருவாதிரையில பிறங்க நடராஜருடைய நட்சத்திரமாக இருந்தாலும் அதற்குரிய ஆலயம் திருக்கொள்ளிக்காடு. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி பரவல திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரன் பிரதானமா இருக்கக்கூடியது. அது பாடல் பெற்ற பிரதர்சனம். அதுக்கு அடுத்தது புனர்பூசம் 1ஆம் பாதம் இருக்குது. புனர்பூசம் தட்சிணாமூர்த்தி, ஆலங்குடி தட்சிணாமூர்த்தியை நம்ம கும்பிடுவோம்.